திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள அனைத்து உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று நான்காம் திருமுறை, 2 நாட்களாக நான்காம் திருமுறை அப்பர் பெருமான் பாடலையே பதிகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறோம். நான்காம் திருமுறையில் 19வது பதிகம், 19வது பதிகம். இதில் மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். திருவாரூர் புற்றிடங்கொண்ட நிறுத்தரை அன்போடு கும்பிட்டு வாழுங்காலத்திலே பாடி பரவிய பல பதிகங்களிலே ஒன்று திருச்சிற்றம்பலம். மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிப்போம். சேய உலகமும் சேய உலகமும் செல் சார்பும் ஆனானை மாயப்போர் வல்லானை மாலைதாழ் மார்பானை வேய் ஒத்த தோழியார்தம் மென்முலை மேல் தன் சாந்தின் ஆயத்து இடையானை நான் கண்டது ஆரூரரேன்னு பாடுறாரு. சேய உலகம்னு சேய்மைதாகிய சேய்மையிலே இருக்கக்கூடியது வீட்டு உலகம். அது நமக்கு தெரியாது இல்லை, அது எங்கே இருக்குன்னே தெரியாது, அது சேய்மை. அது அப்படி வீட்டுலகமாகிய பேரும் அதனை அடைவதற்கு உரிய வழி, அந்த வீட்டுலகத்தை அடைவதற்குரிய வழியாகிய ஆறும் நமச்சிவாய பெருமான் தான். அழிக்கின்ற போரிலே வல்லவன் அவன். மாலை தொங்கும் மாலை தொங்கும் மாலை தொங்கும் மார்பை உடையவன்.
அவன் மார்புக்கு அழகு சேர்க்கிறது. தம் மென்முலை மேலே குளிர்ந்த, இந்த முலை மேலே குளிர்ந்த சந்தனத்தை பூசிய மூங்கிலை ஒத்த தோள்கள், வேய் மூங்கிலை ஒத்த தோள்களை உடைய தன்னை வழிபடும் மகளிர் கூட்டத்தினிடையே, அப்படி மகளிர்கள்லாம் அப்படி வழிபட்டு இருக்காங்களாம். அப்படிப்பட்ட மகளிர் கூட்டத்தினிடையே இருக்கும் பெருமானை நான் கண்ட இடம் ஆரூர் ஆரூர் ஆரூர். சேய உலகம்னு எல்லா உலகங்களுக்கும் அப்பாலே இருக்கக்கூடிய வீட்டுலகம், அதுதான் பேரின்ப உலகம்னு பேரு. எல்லா உலகமும் ஆனாய் நீயே, அதனுடைய கருத்து அதுதான். எல்லா உலகமும் ஆனவன். செல் சார்பும் ஆனான், தாயாகி தந்தையுமாய் சார்பும் ஆகினர். தினியன மாலை ஐந்தினை 50 தமக்கு செல் சார்பாகிய கொழுநரை உடையார்க்கு. கற்புரு மகளிருக்கு கணவனே செல் சார்வான போலே இந்த உயிருக்கு கடவுளே செல் சார்வான். கற்புரு சிந்தை மாதர் என தொடங்கக்கூடிய தாயுமானவர் பாடலாலும் அதை அறியலாம். அரண்கழல் செல்லுமே செம்மலர் நோன்தான் சேரல். சிவஞான போதம். உயிர் செலவிற்கும் உயிர் சாவிற்கும் உயிர் செலவிற்கும் உயிர் சார்விற்கும் பரமேஸ்வரன் அன்றி வேறு யாருமே கிடையாது. இந்த உயிர் போனதுன்னா எங்கே நேராக போகும்? பரமேஸ்வரனத்தில் போகும். இந்த உயிர் செலவு உயிர் சார்பு ஈஸ்வரன் தான். அதனால ஆனந்த விருவை அன்றில் செலவரிதை செல்கதியை திகழ்வது தற்சிவம் சிவப்பிரகாசம். மாயப்போர்னு மும்மல காரியம், மும்மல காரியமாகிய திரிபுரப்போர். ஆணவம் கன்மம் மாயைன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் திரிபுரப்போர். திரிபுரம் அழித்தல், அதாவது மும்மலம் தீர்த்தல். திருமூலரும் ரொம்ப அருமையாக சொல்வார். திரிபுரே மும்முலே தகினம் புறார் புறம்பாடி திரிபுரத்தை பொடியாக செய்ததை துதித்து திருவாசகம் தாண்டவராய சுவாமிகள் வியாக்கியானத்தில் ரொம்ப அருமையாக இதை சொல்றார்.
காமர் வண்ண மார்பில் தார் கொன்றை விலையில்லா ஆரம். இந்த விலையிலே ஆரம் சோர் மார்பர்னர். மூங்கிலை சொல்லுகின்ற பொழுது வேயுறு தோழி சந்தனத்தின் சாந்தின் தன் சுந்தர போற்றி அருமணி தடம் பூன்முலை அறம்பெயர் தொகை. எல்லாம் ஆரூரில் வழிபடுவோருடைய தொகையிலே ஒன்று. நரப்படு பூமலர் தூபம் தீபம் நல்ல நரும் சாந்தம் கொண்டு ஏற்றி நாளும் வானோர் சிறப்பொடு பூசிக்கும் திருவாரூர் என்கிறார் தாண்டகத்தில். தேவேந்திரன் வழிபட்ட திருக்கோயில் விண்ணிலே அவனாலே வழிபட பெற்று அப்போகிக்கு போகியாய் இருந்தது போகத்தை புரிந்தருளினார். அதனாலே அவரும் அவன் திறத்திலே போகமூர்த்தியாக திகழ்ந்தார். யாருடைய திறத்தில்? தேவேந்திரனுடைய திறத்தில். அவனது போகத்திலே ஒன்று தோழியர் முளைச்சாந்தின் ஆயத்திடையனு ஆதம். அவன் வழிபடு கடவுளா இருக்கார். அவனுள் இருந்து போகம் காட்டியும் அவனாய் இருந்து கண்டும் நின்ற காரணத்தினாலே இவ்வாறு சொன்னார். பெற்ற சிற்றின்பமே பேரின்பம். பெற்ற சிற்றின்பம் தான் பேரின்பம். திருவுந்தியார். உயிரின்கண்ணும் விடயத்தின்கண்ணும் படும் இருவேறு நிகழ்ச்சியிலும் அரணடியை அகலாத உண்மை பரமுத்தியிலும் உயிர்கள் சிவானந்த பூதியை வியக்கச் செய்தும் உடன் இருந்து வருதலால் முதல்வனை நசையுனர்க்கு ஆர்த்தும் இசை பேராள. திருமுருகாற்றுப்படையில சொல்றார், நசையுனர்க்கு ஆர்த்தும் இசை பேராள என்று. நக்கீரதேவ நாயனார் சொல்றார், ஆற்றல் காட்டும் உபகாரம், மிசைதல் காணும் உபகாரம், காட்டும் உபகாரம் காணும் உபகாரம், ஆர்த்தும் இசைத்தும் என்பது அங்க. ஆர்த்தும் இசை பேராளன். இந்திரன் வழிபட விண்ணிலே இருந்து தியாகராஜரை மண்ணிலே ஆரூரர்கள் போற்றிய அப்பர் அவரது விண்ணிலையையும் அரசபோகத்தையும் இங்கே குறித்தருளினார். அரசபோகத்தையும் குறித்தருளினார். பெருமானிடத்திலே இந்த பாடலை பாடி மகிழ்விப்போம். சேய உலகமோ செல் சார்பும் மாய போ வல்லானை மாலைதாள் மார்பானை வேய்வத்த தோழியர்தம் மென் முலை மேல் தன் சாந்தின் ஆயத்திடையானை நான் கண்ட ஆரூர் கண்டது ஆரூரரே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாரூர் பூங்கோயில் சென்று அங்கு அருள்பாலித்து வருகின்ற தியாகராஜ பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்கடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.